ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு தான் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். சைக்காலஜி மட்டும் பெண்டிங் இருக்குது, அதை நான் உங்களுக்கு வந்து போட்டுருவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெளியிட்டாங்க. அது பிரகாரம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வெளியிடப்பட்ட, ஸோ இந்த தேதியில் வெளியிடப்பட்ட முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணிகளுக்கான விண்ணப்பதாரர்களுக்கு நுழைவுச்சீட்டு ஆல் டிக்கெட் ஆனது முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிடப்பட்டது. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தா போல, ஸோ செப்டம்பர் லாஸ்ட் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஹால் டிக்கெட்டை வெளியிட்டுட்டாங்க. விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு தேர்வு கூட நுழைவுச்சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட்டில் குறித்த குறைகள் ஏதும் இருப்பின், சப்போஸ் ஃபோட்டோ வரல, இல்லை நேம் எதுனா தவறாக இருக்குது, இல்லை வேற எதுனா தவறுகள் இருக்குது, ஹால் டிக்கெட்ல எதுனா நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ள சிறப்பு முகாம், ஓகேங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸ்பெஷல் கேம்ப் வந்து நடத்துகிறாங்க. ஸோ ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி வரை, so evening five o'clock வரலும் என்ன பண்ணுறாங்க, ஆசிரியர் தேர்வு வாரிய அலுவலகத்தில், ஸோ எங்கள் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டோட அந்த கேம்பஸ்லேயே வந்து என்ன பண்ணுறாங்க, நேரடியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகேங்களா, அப்போ நீங்கள் நேரடியாக போய் அங்கே என்ன பண்ணணும், தொடர்பு கொள்ளுங்க. ஓகேங்களா. ஸோ சப்போஸ் யாருதுனா எதனா இஷ்யூ இருக்குது, ஹால் டிக்கெட்டில் எதனா இஷ்யூ இருக்குது, ஃபோட்டோ இல்லாமல் இருக்குது, இல்லை நேம் என்ன சேஞ்சஸாக இருக்குது, இல்லை வேறு எதனா வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனடியாக என்ன பண்ணலாம், ஏழாம் தேதியிலிருந்து, ஓகேங்களா, ஸோ ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், ஆசிரியர் தேர்வு வாரியத்தை போய் அணுகலாம், நேரில் அணுகி அதை கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா. சப்போஸ் இப்போ அப்படி யாருன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா போகிற போல இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களோட அப்ளிகேஷன் போட்டீங்க இல்லைங்களா, அந்த அப்ளிகேஷன் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போங்க, ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா. ஸோ அப்புறம் வந்து வேற என்ன டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கோ எல்லாமே எடுத்துகிட்டு போங்க. சப்போஸ் அங்கே என்ன கேட்டாங்கன்னா அந்த டைம் நம்மளால் வந்துட்டு போக முடியாது, அதனால் நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுங்க, அது வந்து பெட்டர். ஓகேங்களா. ஸோ மேக்ஸிமம் யாரும் தவறு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி யாருதுனா இருந்தா, ஏன்னா யாரோ வந்து சொல்லியிருக்காங்க தவறுகள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்டால் தான் அவங்க வந்து கேம்பை நடத்துகிறாங்க. ஸோ அந்த கேம்பில் போய் என்ன பண்ண வந்துடலாம், நீங்கள் வந்து அந்த ஹால் டிக்கெட் பிரச்சனை வந்து கிளியர் பண்ண வந்துடலாம். ஓகேங்களா. ஸோ கைஸ், இது வந்து ரொம்ப முக்கியமானது. யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருன்னா வந்து இந்த பிரச்சனை இருக்குது, ஹால் டிக்கெட் இஷ்யூ இருக்குன்னா அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ உடனடியாக போய் அவங்கள என்ன பண்ண சொல்லுங்கள், டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் நேரடியாக போய் வந்து அதை கிளியர் பண்ணிக்க சொல்லுங்கள். ஓகேங்களா. So thank you guys, thank you so much. இந்த தகவலை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கூட வந்தோம். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பக்கத்தில் ஒரு பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா. ஸோ அது இல்லாமல் நம்ம சைக்காலஜி வீடியோஸ் மட்டும் பெண்டிங் வச்சுட்டு இருக்கோம். மீதி நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் ஜிகே உங்களுக்கு போதுமான அளவுக்கு போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா. ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.